மயிலாப்பூரில் நின்றுட்டு ஒருத்தர்கிட்ட கேட்குற டுவெண்ட்டி நைன் சி போயிடுச்சு <laughs> அப்படின்னா, அதாவது டுவெண்ட்டி நைன் சி போயிடுச்சு, அது பதில், சரியான பதில். சிரிப்பு, அவன் ஏன் சிரிக்கிறான் தெரியுமா? மவனை உனக்கு இன்னொரு பஸ்ஸு வேணும்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம், அது டுவெண்ட்டி நைன் சி. அவ்வளோ நல்லவன். டைம் கேட்டால் சொல்ல மாட்டானுங்க சார். சார் டைம் என்ன? ஒன்று எட்டு முடிஞ்சு போச்சு. உனக்கு டைம் சொல்கிறதுக்கு தான் நான் வாட்சி கட்டிக்கிறேனா? ஏன்னா இவ்வளோ பெரிய வசனம் சொல்கிறதுக்கு நீ டைமே சொல்லி தொலைச்சிடலாமாடா? நம்மள எத்தனை பேருங்க மீந்து போய் நம்ம சாப்பிட முடியாததை வேலைக்காரிக்கு தரலான்னு முடிவு பண்ணுறோம். அப்படின்னா நம்மளுடைய நாக்கு வேற, வேலைக்காரியுடைய நாக்கு வேறு, அப்படி தானே? நிறைய ஆஃபீஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா சார்? கிளர்க்கு உள்ளே வருவான் சார், பியூன் வந்து சார் வணக்கம் சார் என்ன வணக்கம்னு திருப்பி சொல்ல மாட்டான். ஏன்னா இவர் கிளர்க்கு ம் அப்படின்ட்டு உள்ளே போவார். அந்த ஊன் தான் கிளர்க்கு உள்ளே போவான். மேனேஜரை பார்த்து குட் மார்னிங் சார்னுவான். மேனேஜர் ம் என்ன, ஏன்னா அவர் மேனேஜர். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பதில் மரியாதை தர்றது கூட மனித நேயம் கிடையாது. நமக்கு ஒன்றும் கிடையாதுங்க. எங்கே எது பேசணும்னு தெரியாதுங்க. ஆஸ்பத்திரியில் பேஷண்ட்டை பார்க்க போனால் நல்லா இருங்க, வாழ்க வளமுடன் வந்துடணும். நம்மாளுங்க போய் அவனை சாவடிச்சிடுவானுங்க. அதுவும் கடைசி நாள் காஞ்ச சாத்துக்குடி எடுத்து போயிட்டு இந்த ஆஸ்பத்திரியில சேர்ந்த ஏன் இங்கே கிட்னி எடுப்பானுங்களா மேடம், முடிஞ்சு போச்சு. அவன் வயிற்றுல கை வச்சவன் அத்தோடு முடிஞ்சான். நர்ஸு ஊசி குத்த வருது. சில எங்கே எது பேசுதுன்னு தெரியாது. இதெல்லாம் என்ன தெரியுமா? மனசு உள்ள மனித நேயம் இல்லாதவன். நிறைய பேர் பார்த்துக்கிட்டீங்களா? அந்த சொந்தக்காரெல்லாம் பார்த்துக்கிட்டீங்களா? இந்த சொந்தக்காரன், அந்த சொந்தக்காரன்லேயே அறுபது வயசு மேலே இருக்கிறவன், அவனெல்லாம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். அவனுங்க வந்து இல்லை இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கலாம், ஏன்னா உறவுக்காரன்னு. சில பேர் கல்யாணத்தில் வந்துட்டு உயிரெடுப்பானுங்க சார். அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், நட்ட நடு ஹாலில் உட்காந்துப்பான். ஒரு பதினெட்டு வயசு பையன் நமக்குன்னு அடுத்த கல்யாணம் எப்போ நடக்கும்னு சுற்றிருக்கிறான். எங்கே வா, திருப்பதி பையன் தானே நீ? ஆமாம் தாத்தா. வேணாம், உனக்கு பதினோரு அரியர்ஸ் இருக்குன்னு உங்கள் அப்பா ஃபோன் பண்ணானேன்னா அந்த பையன் அப்படியே டவுன் ஆகிடுவான். ஒரு பொண்ணு அழகாக போயின்னு வருவான். இங்கே வா, கல்யாணி பொண்ணு தானே? ஆமாம். உனக்கு செவ்வாய் தோஷம்னு உங்கள் அம்மா சொன்னாலே. ம். அதாவது எது பேசக்கூடாதோ அதை பேசுவான்.